வணக்கம் நேயர்களே, என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு புது புது வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ எத்தனை sarees நீங்கள் எடுத்தாலும் இந்த மாதிரி பிளாக் சாரீக்கு ஈக்குவலாக வந்து sarees வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா பிளாக்ல வந்து கோல்டன் புட்டாஸ் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒரு கோல்டன் பார்டர் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். அதில் நகாப்பழ கலரும் வந்து கலந்துருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முந்தி. ஸோ இதுதான் வந்து பார்டர் உங்களுக்கு. ஸோ இந்த சாரீ வேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி சாரியோட கலெக்ஷன்ஸ் வந்து நான் தொடர்ந்து என்னோடய வீடியோவில் வந்து போட்டுகிட்டே இருப்பேன். ஸோ புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து என்னோடய வீடியோஸில் என்னென்ன சாரீஸ் வருதுன்னு தொடர்ந்து பாருங்கள். இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. ஸோ இதுதான் அந்த சாரியோட பார்டர் கலர் அந்த எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கால் பண்ணி எங்களுக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி இன்னொரு சாரியோட கலெக்ஷன்ஸ் இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக ப்ளைன் சாரீ. ப்ளைன்லேயே வந்து உங்களுக்கு வந்து ஒரு லைன்ஸ் போட்ட மாதிரியான ஒரு டிசைன்ஸ் வந்து இருக்குதுல. ஸோ உங்களுக்கு நல்லா கிட்ட வச்சு பார்த்தீங்கன்னா தான் அந்த டிசைன்ஸ் வந்து தெரியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பார்ட்ரு அப்படிங்கும்போது ரெண்டு சைடும் உங்களுக்கு பார்ட்ரு வந்து நல்ல அகலமான பார்ட்ரு வந்து இருக்குது. ஸோ அந்த முந்தி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைன் முந்தி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிளஸ்ட் முந்தி தான், ரொம்ப ஒர்க் வச்ச மாதிரி அது மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப ரெண்டு கோடு அவ்வளோதான் உங்களுக்கு அந்த முந்தி இருக்கும். இதுதான் முந்தி. ஸோ இது நேரில் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து அழகாக இருக்கும் இந்த சாரீ. நீங்கள் வேர் பண்ணும்போது ஃபங்க்ஷனுக்கோ இல்லை ஒரு ஃப்ரைடேஸ்க்கோ நீங்கள் கட்டும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது பார்ட்ரு வந்து உங்களுக்கு நான் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுதான் இந்த வயலட் கலரில் வந்து கீழே வந்து எட்ஜஸில் வருது. இந்த சாரீலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு பக்கம் வந்து நல்லா ப்ளூ கலரும் இன்னொரு பக்கம் வந்து ப்ரௌன் கலர் பார்டரும் வரும். ஸோ இதுக்கு நீங்கள் டிசைன் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணும்போது க்ரீனில் வந்து டிசைன்ஸ் போட்ட மாதிரி புட்டாஸ், ரவுண்ட் ரவுண்ட் புட்டாஸ் போட்ட மாதிரி குட்டி குட்டி மேங்கோஸ் போட்ட மாதிரிலாம் உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் கிடைக்கும். நீங்கள் அந்த ப்ளவுஸ் வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த ப்ளூக்கு வந்து நீங்கள் ப்ரௌன் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி க்ரீனுக்கும் வந்து இந்த லைட் ஷேட் ப்ரௌன் இது போட்டிங்க அப்படின்னா ரொம்ப உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்து இப்போ ட்ரெண்டே அதானே, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாரீ கூட ஒரு ரன்னிங் ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு அட்டாச் ஆகிருக்கு. ஸோ இந்த மேலே வந்து ரொம்ப கோல்டன் கலராகவும் அதுக்கப்புறம் வர்றது வந்து அந்த க்ரீன் ஷேடும் கோல்டனும் மிக்ஸ் ஆகி வர மாதிரி உங்களுக்கு இருக்குது. ஸோ வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்பயுமே வந்து பிளைன் சாரியில் கோல்டன் பார்டர் வச்சு நிறைய யூஸ்வலாக கட்டியிருப்போம். இதில் வந்து எட்ஜஸில் வந்து கான்ட்ராஸ்ட்டாக ஒரு சின்ன பார்டர் வர்றதுனால நம்ம கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்து போடும்போது அவ்வளோ டிஃப்ரென்ஸாக வந்து தெரியாது.
நிறைய பேர் வந்து plain சாரீக்கு வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போடுவாங்க. நம்ம டிவியில் இல்லை புக்கிலெல்லாம் பார்த்துட்டு அதே மாதிரி ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா நமக்கு அது சரியாக சூட் ஆகாது. ஏன்னா அது குட்டியாக நம்ம ஊரில் பார்டர் இல்லைன்னாலே ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் பார்டர் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம தாராளமாக அந்த கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி plain sarees வந்து நிறைய கலர்ஸில் வந்து இருக்குது. உங்களுக்கு எல்லோ, ரெட்டு, டார்க் ப்ளூ, இந்த மாதிரி ஒய்லட் கலர், இந்த மாதிரி க்ரீனு, எல்லா ஷேட்லேயுமே வந்து உங்களுக்கு இந்த கலர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி கலர்ஸ் கிட்ட வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி sarees வேணும் அப்படின்னா எங்களுக்கு கால் பண்ணி, எங்களோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் வரும், நீங்கள் அதை நோட் பண்ணிவிட்டு நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணலாம். ஸோ கால் பண்ணும்போது கண்டிப்பாக தாராளமாக அந்த plain sarees வந்து உங்களுக்கு நாங்கள் அனுப்புவோம். எப்படி அனுப்புவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேங்க்கில் வந்து அமௌண்ட்டை டெபாசிட் பண்ண உடனே உங்களுக்கு நாங்கள் கொரியர் வந்து பண்ணிடுவோம் உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு. ஸோ இந்த சாரியோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி. யாராவது செட் சாரீ எடுக்கணும் இல்லை uniform saree எடுக்கணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த சாரீ வந்து எடுத்துக்கலாம். விலையும் குறைவாக இருக்கும். நீங்கள் ப்ளவுஸ் மட்டும் டிசைன் ப்ளவுஸ் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக வந்து உங்களுக்கு இருக்கும் இந்த சாரீ. ஸோ இந்த மாதிரி இந்த சாரீ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு plain saree தான். ஆனால் யூஸ்வலாக இது இந்த மெட்டீரியல் வந்து இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதை விட இது ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வரும். ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா முந்தியில் இந்த இன்னொரு கலர் ப்ளூ ஒயலட் கலர் வந்து உங்களுக்கு வந்திருக்கும், லைன் பார்டர் இல்லாமல். இன்னொரு பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் பார்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து கோட்டாஞ்சி பார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. தனியாக வந்து அதுக்கு மிஷின் வச்சு இந்த பிங்க் கலர் வரைக்கும் தான் வீவிங் இருக்கும்.
அட அதெல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம். முதல்ல ச தோசையை சுடு, நான் போய் அனுப்பிச்சிட்டு வரேன்.
அதுக்கப்புறம் அதை நம்ம தான் வந்து தனியாக வீவ் பண்ணணும். இதுக்கு முன்னாடி காமிச்ச அந்த பிங்க் சாரியில் அந்த ப்ளூ கலர் பார்டர் மட்டும் தனியாக மிஷின் வச்சு வீவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மெட்டீரியலே வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி sarees வந்து நார்மல் சாரீஸோட ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி வரும். அது பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு அந்த sarees வரும். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த பிளாக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வந்து. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் புதுசாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லாமல் மேலும் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் என்ன கலெக்ஷன்ஸ் போடலான்ட்டு இருக்குன்னா சுங்குடி காட்டன். ஸோ சம்மர் வரதுனால சுங்குடி காட்டன் sarees போய் நேரடியாக எங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்கள் அதை ஆர்டர் கேட்டாலும் அதை நாங்கள் வாங்கி தரதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
எல்லாமே ரிப்பேர் பண்ற மாதிரி இருக்கு.